என் வாழ்க்கையிலேயே எத்தனையோ பிரஸ் மீட் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? நேர்காணல் பார்த்திருப்போம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூட 1 to 1 உட்கார்ந்து நேர்காணல் கொடுக்கிறாரு. ஆனா உலகத்திலேயே பேட்டி எடுத்துட்டு வந்தவரை பேட்டி எடுத்து தான் நாம தெரிஞ்சுக்க முடியுங்கிற அளவுக்கு அப்படி ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்திருக்கிறார். எப்ப நீ பிரஸ் மீட் எடுத்தியா? ஆமா எடுத்தேன். எங்க பிரஸ் மீட்டை காட்டு. பிரஸ் மீட் எடுத்தார்ல, அவர் ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு, அதை வேணா காட்டுறேன்னு சொல்லி இப்படி செய்கின்ற இவர்கள் ஒரு புறம் மாற்று அரசு என்று பேசிக்கொண்டு வருகிறார்கள். பெற்றோர்கள், பெரியோர்கள், தயவு செய்து எங்களை கவனியுங்கள். இந்த பிள்ளைகளை உற்று நோக்குங்கள். எங்களிடத்திலே கேள்விகள் கேளுங்கள். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, அப்பா எப்ப இந்த பிரச்சனைக்கு உங்க நாம் தமிழர் கட்சி குரல் கொடுக்கல, உங்க அண்ணன் சீமான் பேசவே இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனையை உங்களால் மருந்துக்காக சொல்லிவிட முடியுமா? ஒரு பானை சொற்றுக்கு ஒரு சொருபதம் நாம் பதிவு செய்யவா? இதே கூடங்குளம் அணு உலை பிரச்சனை, அணு உலை போராட்டம் வீரியமாக இருந்தபோது மரியாதைக்குரிய எங்கள் அண்ணன் திரு சீமான் அவர்கள் எங்கள் மரியாதைக்குரிய அண்ணியார் கயல்விழி சீமான் அவர்களின் கரத்தை பிடித்த மறுநாள் மற்ற அத்தனை தம்பதிகளும் திருமணத்தை முடித்துவிட்டு தேனிலவுக்கு செல்வார்கள். எங்கள் அண்ணன் சீமான் எங்கள் அண்ணியாரை அழைத்துக் கொண்டு திருமணம் முடிந்த மறுநாளே கூடங்குளம் அணு உலை போராட்ட களத்திற்கு சென்று வந்தவன் எங்களுடைய அண்ணன் சீமான். அந்த அளவிற்கு நாங்கள் தொடர்ச்சியாக களத்திலே நிற்கிறோமே, எங்களை கவனிப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? எனக்கு முன்னாடி பேசிய வேட்பாளர் அண்ணன் அவரும் நேரத்தை குறைச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். எனக்கு உனக்கு கொஞ்சம் தொண்டை சரியில்லை. அப்ப அண்ணன் வேட்பாளர் அண்ணன் சொன்னது போல உண்மையிலேயே இப்படி ஒரு ஆகச்சிறந்த வேட்பாளர் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி 234 தொகுதிகளில் நிறுத்திய அத்தனை வேட்பாளர்களுமே ஆகச் சிறந்தவர்கள் தான் என்று சொன்னாலும் கூட எங்கள் அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் இந்த மண்ணின் மைந்தனாக, மான தமிழனாக, இந்த மண்ணின் மாற்றத்தை விரும்புகின்றவராக சட்டமன்றத்திற்குள் ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் வகுப்பெடுக்கின்ற அளவிற்கு ஒரு ஆகச் சிறந்த படித்த பிள்ளையை எங்கள் அண்ணன் சீமான் அடையாளம் காட்டியிருக்கிறார். தயவு செய்து கவனிங்க. தயவு செய்து மாற்றத்தை விரும்புகின்ற நீங்கள் தான் எங்களுக்கு பிரச்சாரமாக இருக்க வேண்டும். உங்க நண்பர்கள் கிட்ட சொல்லுங்க, உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லுங்க. இன்னும் 2 மாசம் தான் இருக்கு. இந்த 2 மாதம் எங்கள் தேநீர் கடைக்கு போனாலும் சரி, எங்கு சென்றாலும் சரி, 2 மாதம் பார்க்கின்ற நபர்களிடத்திலெல்லாம் பல்லாவரம் தொகுதியில் நான் மானமுள்ள தமிழன், அண்ணன் கார்த்திகேயனுக்கு, தம்பி கார்த்திகேயனுக்கு நான் வாக்களிக்க இருக்கிறேன், நீங்களும் வாக்களியுங்கள். இன்னென்ன காரணத்திற்காக வாக்களிக்க வேண்டும் என்பதை வரிசையாக நாம் பரப்புரை செய்வோம் தொடர்ச்சியாக. இந்த முறை மிகப்பெரிய மாற்றம் நடக்க இருக்கிறது. களத்தில் கிட்டத்தட்ட 4 முனை போட்டியாக நடக்க இருக்கிறது. இந்த 4 முனை போட்டியில் எவர் வந்தாலும் சரி, என்ன அவதூறை எங்கள் மீது அள்ளி வீசினாலும் அதற்கெல்லாம் அஞ்சக்கூடிய இடத்தில் நாம் தமிழ் கட்சியோ அண்ணன் சீமானோ இல்லை. நான் ஏற்கனவே ஒரு மேடையில பதிவு செஞ்சிருக்கிறேன். யாருக்காவது அண்ணன் சீமான் மேல சந்தேகம் இருந்தது என்று சொன்னால் எந்த சந்தேகமும் வேண்டாம். காரணம், இந்த திராவிடத்தை, இந்த திமுகவை அதிமுக அடி ஒரு மாதிரி இருக்கும், மற்ற அத்தனை பேருடைய அடியும் விழுகின்ற அடி ஒரு மாதிரி இருக்கும். எங்களுடைய அண்ணன் சீமானுடைய அடி மட்டும் துண்டாக தனியாக தெரியும். சந்தேகம் இருப்பவர்கள் மெரினா கடற்கரைக்கு போய் அங்க ஒரு கல்லறை இருக்குது, கடப்பாறை கொண்டு போங்க, கல்லறையை குத்தி தோண்டுங்க, உள்ள ஒரு மஞ்ச துண்டு தெரியும், துண்டோட எண்டை பிடிச்சு தூக்குங்க, தூக்கி கேட்டு பாருங்க, Mister Karunanidhi what are you thinking about Seeman என்று கேளுங்கள். கருணாநிதியின் பிணம் சொல்லும், நான் எம்ஜிஆர் அடியை பார்த்திருக்கேன்ப்பா, ஜெயலலிதா அடியை பார்த்திருக்கேன்ப்பா, ஆனால் சீமானுடைய அடியை போல வீரியமான அடியை நான் வேறு எங்குமே பார்த்ததில்லை என்று கருணாநிதியின் பிணம் சொல். அந்த அளவிற்கு இந்த மண்ணுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் வீரியமாக களத்தில் இறங்கி போராடுகிற பிள்ளைகள் நாங்கள். எனக்கு முன்னாடி பேசி அண்ணன் சொன்னதை போல கல்வியில் மாற்றம், மருத்துவத்தில் மாற்றம், உங்களால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத மாற்றத்தை களத்திலே செய்ய இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆரோக்கியம் என்பது ரொம்ப முதன்மையானது, மருத்துவம் என்பது முதன்மையானது. பல்வேறுபட்ட நாடுகளில் மருத்துவம் இலவசமாக இருக்கிற போது ஒரு தாமோ அன்பரசன் கொடுக்கிற மாதிரி தட்டும் குண்டாவும் அண்டாவும் கொடுத்து வாக்கு கேட்கிற பிள்ளைகள் அல்ல. மாறாக இந்த முறை ஏற்கனவே 2016 தேர்தல் செயல்பாட்டு அறைவிலே எங்கள் தாய்ப்புலி அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்ததை போல நாம் தமிழர் ஆட்சியில் கல்வி தூய கல்வி இலவசம், மருத்துவம் இலவசம், குடிநீர் இலவசம், அதை தாண்டி வேறு எதுவும் இலவசம் அல்ல என்பதை நாங்கள் எங்கள் தேர்தல் செயல்பாட்டு வரைவிலே இப்போதல்ல, 2016 முதல் தேர்தலை சந்திப்பதற்கு முன்பாகவே நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். வாய்ப்பு இருந்தால் தயவு செய்து இணையத்தில் இதை தேடி எடுத்து படித்து பாருங்கள். அதே போல வெகு விரைவில் இதே மாதம் 21ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி திருச்சியில் எழுச்சியும் புரட்சியுமாக ஒரு ஆக சிறந்த மாநாட்டை நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தாய்ப்புலி அண்ணன் சீமானின் தலைமையில் நாங்கள் நடத்த இருக்கிறோம். இந்த பகுதி மக்கள்கிட்ட வைக்கிற வேண்டுகோள் ஒன்னே ஒண்ணுதான், நீங்க எந்த கட்சியில இருந்தாலும் பரவாயில்ல, தயவு செய்து அந்த கட்சியின் கரை வேட்டியை கூட கட்டிக்கொண்டு பிப்ரவரி 21 திருச்சி மாநாட்டுக்கு தீந்தமிழர் கோட்டையாம் திருச்சியை திணறுகின்ற அளவிற்கு ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனமும் சாதி கடந்து, மதம் கடந்து, கட்சியும் கடந்து நாம் கூடி நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது. உங்க வீட்டுக்காரர் வேற திமுக இருக்கிறாரா? மாநாட்டுக்கு வரமாட்டேன்ப்பா, நான் திமுக இருக்கேன், நான் சீமான் மாநாட்டுக்கு வரமாட்டேன்னு உங்க வீட்டுக்காரர் சொல்றாரா? அவர்கிட்ட சொல்லுங்க. மாநாட்டு தேதியும் இடத்தையும் மாத்த முடியாது, ஆனா வீட்டுக்காரரை நான் நினைச்சா மாத்திடலாம், வர்றீங்களா இல்லையான்னு கேளுங்க, தப்பு இல்லை. அதே போல நீங்க காதலிக்கிறீங்களா, உங்க காதலியை கூப்பிட்டு வாங்க, உங்க காதலனை கூப்பிட்டு வாங்க. இது வரைக்கும் காதலிக்கலையா, இன்னும் 21 நாள் அவகாசம் இருக்கு, இனிமேல் காதலிங்க. காதலிச்சாவது ஒரு காதலிய உங்க காதலனை கரம் பிடிச்சு கூட்டுவாங்க. இந்த வைரமுத்து சொல்வதை போல 14 வேற வருது, நல்ல நாள் தான். அதுக்குள்ள காதலை சொல்லியாவது அழைச்சிட்டு வாங்க. ஏன் என்று சொன்னால் நாம் ஒருவராக செல்வதற்கு பதிலாக 2 பேராக 10 பேராக செல்லுகின்ற போது 5 லட்சம் 10 லட்சம் பேருக்கு மேலாக ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை ஒட்டுமொத்த இந்தியாவை திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு இந்த மாநாட்டை செய்ய வேண்டிய தேவையும் கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கு. உங்ககிட்ட கொஞ்சம் பணம் தான் இருக்கு, ஆட்களை திரட்டி கூட்டுற முடியாது, பணம் தான் இருக்கு அப்படின்னா உங்கள் பகுதியில ஒருத்தரால 10 பேரை கூட்டக்கூடிய தெம்பு இருந்தால் அவருக்கு அந்த பணத்தை கொடுத்து இந்த வண்டி வாகனத்தை வச்சு நீங்க ஆட்களை அழைச்சு கொண்டு போங்கன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க. உங்க நண்பர்கள் கூடயே இருப்பான், ஏன்னா இத்தனை வருஷமா என் கூடயே ஃப்ரெண்டா இருந்து நீ கெடுத்துக்கிட்டு இருக்க, உருப்படியா வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை நீ அண்ணன் சீமானுக்காகலாம் வர வேண்டாம், நாம் தமிழர் கட்சிக்காக வர வேண்டாம், தமிழ் தேசியத்துக்காகவும் வர வேண்டாம், குறைந்தபட்சம் உன் கூடயே சுத்துற செவ்வாழ எனக்காக வரமாட்டியா மாப்பிள்ளைன்னு சொல்லி தயவு செய்து அழைச்சிட்டு வாங்க. ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்குறீங்களா, போய் கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்கள்ட்ட பேசுங்க. நான் இந்த கட்சியில இருக்கேன், இந்த இனத்துக்காக செய்ய வேண்டிய கடமை இது, தயவு செஞ்சு நான் ஒரு வண்டி வச்சு நான் கூட்டு போறேன் வாங்கன்னு கூப்பிடுங்க. ஏன் என்று சொன்னால் இந்த மாநாடு நடக்க இருக்கின்ற இந்த 26 தமிழ் தேசிய இனத்திற்கான முதன்மையான மாநாடாக நாம் நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் எந்தெந்த வழியிலாவது மாநாட்டு திடலுக்கு வந்து சேருங்கள். பல்லாவரம் பகுதி வசதியான பகுதியாகத்தான் தெரிகிறது. அதனால இதுவரை 10 பேருந்துக்கு முன்தொகை கொடுத்திருந்தால் 10 போதாது, பக்கத்திலே ஒரு சுழியத்தையும் சேர்த்து 100 பேருந்துகளாக மாற்றுங்கள். 100 பேரை அழைத்து வருவதாக திட்டம் வைத்திருந்தால் போதாது, இன்னும் 2 சுழியத்தை சேர்த்து 1000 பேர் 10,000 பேர் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யுங்கள். பிறந்து கொண்ட பெற்றோர்கள், பெரியோர்கள், இந்த தேர்தலில் இந்த தொகுதியில் ஒரு ஆகச்சிறந்த வேட்பாளராக இந்த மண்ணை நேசிக்கின்ற பிள்ளையாக எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கள் அண்ணன் சீமானின் கரம் பிடித்து தொடர்ச்சியாக 4 தேர்தலை சந்தித்து இந்த பல்லாவரம் பகுதியில் என்ன சிக்கல் இருக்கிறது, என்ன பிரச்சனை இருக்கிறது, எந்த பகுதிக்கு எந்த திட்டம் தேவைப்படுகிறது, எதற்கு முதன்மையான அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று அத்தனையும் தெரிந்து களத்திலே பம்பரமாக சுற்றி வந்திருக்கின்ற எங்கள் வேட்பாளரை விட இனி ஒரு வேட்பாளர் சட்டமன்றத்தில் பல்லாவரத்திற்காக பேசுவதற்கு நீங்கள் எங்கு தேடினாலும் பார்க்க முடியாது. அதனால இந்த தேர்தலில் விவசாய சின்னம், இதுக்கு முன்னாடி உள்ள தேர்தல் எல்லாம் இந்த வருஷா வருஷம் நமக்கு ஒரு கிறுக்க வந்து சிக்கிடுவாங்கிற மாதிரி ஒவ்வொரு தேர்தலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு சிக்கலுக்கே யாராவது ஒருத்தர் வந்து சேருவாங்க, சின்னம் கிடைக்காது, கடைசி நேரத்துல சின்னம் கொடுப்பாங்க. இப்போது அப்படி அல்ல, எங்கள் அண்ணன் சீமானே எங்களுக்கு சின்னமாக எங்கள் அண்ணன் சீமானே கிடைத்திருக்கிறார், விவசாயி சின்னம். அதனால சின்னத்தை நாம் பரவலாக்குவோம், கொண்டு போய் சேர்ப்போம். கட்டாயம் வெகு விரைவில் வெற்றி அறிமுக கூட்டத்தில், நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் இன்னும் அதிகமாக பேசுவோம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம். நான் தமிழ்.